Welcome to RG kitchen.
அனைவருக்கும் வணக்கம். மார்கழி மாத பிரசாத வகையில் இன்னைக்கு புதினா சாதம் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள்: வேக வச்சு வடித்த சாதம் 1 கப், புதினா தழை, கொஞ்சமாக கொத்தமல்லி, தாளிக்கிறதுக்கு கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, தக்காளி, பச்சை மிளகா, தேவையான அளவு உப்பு. இப்போது இந்த புதினா, கொத்தமல்லி தழை, பச்சை மிளகா, தக்காளி இது எல்லாத்தையும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இங்கே பாருங்கள், புதினா, கொத்தமல்லி தழை, பச்சை மிளகா, தக்காளி எல்லாத்தையும் இப்போது அரைச்சி எடுத்துகிட்டு வர போகிறேன். இப்போ பாருங்கள், தேவையான பொருட்கள் எல்லாம் மிக்சியில் சேர்த்துட்டேன். இதை அரைச்சி எடுத்துகிட்டு வரேன். கடாயில் ஸ்டவ்வில் கடாய் வச்சு எண்ணெய் விட்டுருக்கேன். சூடு ஏறட்டும். இங்கே பாருங்கள், மிக்சியில் அரைச்சி கொண்டு வந்திருக்கேன். கடுகு சேர்த்துருக்கேன். கடுகு பொரியட்டும்.
நம்ம இப்போ செஞ்சிட்ருக்கிற புதினா ரைஸ் வந்து வடித்த சாதம் இருந்தால் 10 நிமிஷத்தில் ரெடியாகும் ஒரு ரெசிபி தான். இப்போ வந்து நம்ம மார்கழி மாதத்துக்காக இதை செய்கிறோம். இப்படி வெங்காயம் பூண்டு எதுவும் இல்லாமல் வெறும் நாளில் செய்யணும் அப்படிங்கும்போது பூண்டை வந்து புதினா கூட அரைச்சிக்கிட்டும், வெங்காயத்தை வந்து கடுகு தாளிச்சதுக்கப்புறம் எண்ணெயில் தாளிச்சும் இந்த ரெசிபி செஞ்சால் நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஒரு டிஃபன் பாக்ஸ் ரெசிபியும் கூட.
கடுகு பொரிஞ்சிருச்சு. இப்போ கடலைப்பருப்பு சேர்க்கலாம், உளுத்தம்பருப்பு சேர்க்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம். பருப்பெல்லாம் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போது நம்ம அரைச்ச விழுதை சேர்த்துக்கலாம்.
அரைச்ச விழுது சேர்த்தோம் இல்லையா, இது நல்லா ஃப்ரை ஆகணும். பச்சை வாசம் போகிற அளவுக்கு ஃப்ரை ஆகணும். பாருங்க, நல்லா தண்ணியெல்லாம் சுண்டி பச்சை வாசனை போயிருச்சு. இப்போ இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துட்டு ஒரு தடவை கலந்து விட்டுறேன். இப்போ இதோட வடித்த சாதம் சேர்க்குறேன். சேர்த்து நல்லா பரட்டி விட்டோம்னா புதினா சாதம் ரெடி ஆயிரும். பாருங்க, புதினா சாதம் ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்ப சிம்பிளான ரெசிபி. ரொம்ப குறைவான பொருளோட வீட்டில் இருக்கிறதுல வச்சு செய்யலாம். ஈஸியான, ரொம்ப ஈஸியான ரெசிபி. இப்போ புதினா சாதம் ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, புதினா சாதம் ரெடி ஆயிடுச்சு. சாமிக்கு நைவேத்தியம் வச்சுட்டு சாப்பிடுங்க. எல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும், யம்மியாக இருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி.